ஏங்க இருங்க இருங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களை மட்டும்தான் பிடிச்சிருக்கு. ம் ஆ இது இது மட்டும்தான். இருங்க. ஐயோ, ம் இந்தாங்க, இது எனக்காக சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. ம் இந்தாங்க. ஆ இது உங்களுக்காக. ஆ இது சாப்பிடுங்க. இது நமக்காக சாப்பிடுறீங்க. ம் குட். இது
போதும் போதும் போதும்.
தம்பி தம்பி, என்ன இது பகல் நேரத்தில் ஆஃபீஸில் உட்காந்து தூங்கி நிற்கிற?
பகல் கனவு காண்ற நிலைமைக்கு ஆயிட்டேன். இது வசிய மருந்து எம்டி கொடுத்தாரு. இதை நான் யாருக்கு கலந்து கொடுக்குறேனோ அவங்க என்கிட்ட ரொம்ப பிரியமா இருப்பாங்கன்னு சொன்னாரு. நான் இதை ருக்மணி கலந்து கொடுக்குற மாதிரி ஒரு கனவு கற்பனை.
இதை நிஜமாவே ருக்கு கலந்து கொடுக்க போறியா நீ?
கலந்து கொடுத்தா அவ என் மனசுக்கு தகுந்த மாதிரி நடந்துப்பான்னு சொல்றாரே.
அட என்னப்பா நீ, இது ஏதாவது காதில் பூ வச்சுன்னு டோங்கலிக்கு உட்காந்து இருப்பான், அவங்ககிட்ட போய் சொல்லி நம்புவான். படிச்சவன் நீ எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கிற, கபிலாத்து மாதிரி இதெல்லாம் போய் நம்பி நிற்கிற. இது கலந்து கொடுத்தா ருக்கு உனக்கு கிடச்சிருவாளா?
கொடுத்து பார்க்குறேன், கிடைச்சா கிடைக்கட்டும், இல்லைன்னா வேற வழி இருக்கு. பாருங்கண்ணே, ருக்மணி கிடைப்பானா நான் மவுண்ட் ரோட்ல கூட பிச்சை எடுப்பேன். ஏன் உங்களை கொலை பண்ண சொன்னா கொலை கூட பண்ணுவேன்.
ஆ ஆ செய்வே நீ, செஞ்சாலும் செய்வே நீ. வர வர தூங்கும்போது கூட மூஞ்சியை பார்க்கறதுக்கு பயங்கர கிளியாகுது எனக்கு.
என்னங்க நீங்க, அந்த அமர் தான் ஏதோ ஆர்வக்கோளர்ல சொன்னார்னா நீங்களும் சரின்னு தலையாரிட்டு வந்து நிக்கிறீங்க.
நான் என்ன பண்ணுவேன்? நான் எப்படியாவது ராதிகா அப்பா அம்மா கிட்ட பேசி அவ சம்மதத்தை வாங்கிடலான்னு சொன்னேன். ஆனா அமர் தான் நீ ஏதாவது பேசி குழப்பம் பண்ணாதன்னு சொல்லிட்டார்.
இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அமர் வீட்டுல ராதிகாவை ஏத்துப்பாங்க. ஆனா ராதிகாவோட அம்மா அப்பா அப்படியா? அவளுக்கும் உங்களுக்கும் நிச்சயதார்த்தம் முடிஞ்ச உடனே ஒரு நல்ல சம்பந்தம் கிடைச்சிருக்குன்ற சந்தோஷத்துல அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு இந்த பொண்ணு அமரோட ஓடி போயிட்டா அவங்க மனசு என்ன வேதனைப்படும்? தப்புங்க. இந்த விஷயத்த அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லிடுறதா நல்லது.
நானும் அப்படிதான் நினைச்சேன். ஆனா அமர் சொல்ற மாதிரி ராதிகா அப்பா அம்மா ஏதாவது சென்டிமெண்டா பேசி கவுத்துட்டானா அப்புறம் ராதிகா வாழ்க்கை என்ன ஆகுது? அதையும் நம்ம யோசிக்கணும் இல்லையா?
அவளும் அமரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுல உறுதியா இருந்தா இந்த சென்டிமெண்ட்லாம் அவங்க என்ன பண்ண போகுது? அவ திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்து அவங்க அம்மா அப்பாக்கு ஷாக் கொடுக்கறத விட முன்னாடியே இந்த விஷயத்த அவங்க கிட்ட சொல்லிட்டா நல்லது தானே?
அப்படிங்கிற?
ஆமா, என்ன கேட்டா உங்க அம்மா அப்பாட்ட கூட நீங்க இந்த விஷயத்த பத்தி சொல்றது பெட்டர்னு தோன்றது. ஏன்னா சின்ன வயசுல இருந்தே ராதிகாவை தான் உங்க ஆத்து மாட்டு பொண்ணா உங்க அம்மா நினைச்சுட்டு இருக்கா.
இல்லை, முதல்ல ராதிகா அப்பா அம்மா கிட்ட பேசி அவ சம்மதத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவளை வச்சு நம்ம அப்பா அம்மா கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணணும்.
கரெக்ட். ஆனா அதுக்கு முன்னாடி ராதிகா மனசுல என்ன இருக்குன்னு நாம தெரிஞ்சுக்கணும். அவகிட்டயும் இதை பத்தி கலந்து பேசி என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம்னு முடிவெடுத்துக்கலாம்.
ம், பரவாயில்லையே, அப்பப்போ இந்த மாதிரியெல்லாம் பேசி நானும் மக்கில்லைங்கிறத நிரூபிக்கிறேன். <laughs> சரி சரி வா.
ம்.
Hi Mahesh.
Hi Raghava, வா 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 வா. How are you?
ஃபைன்டா.
How is married life?
Yeah fine.
What would you like to have? Are you sure?
ஒன்றும் வேணாடா. Yeah
And I am very சாரிடா, உன்னோட மேரேஜ் டைமில் என் பர்சனல் மேனேஜர் பெங்களூர் வந்துட்டதுனால என்னால் வர முடியாமல் போயிடுச்சு.
That's all right, பரவாயில்ல.
அப்புறம் என்ன, நீ வேலை பார்த்த ஆஃபீஸ் எம்டி பண்ணியே கல்யாணம் பண்ணிக்கிட்ட. You are lucky ஐசே. ஏய், எல்லாருக்கும் இந்த மாதிரி வாழ்க்கை அமையாதுடா.
சச்சா அப்படிலாம் இல்லை. முதல்ல இந்த கல்யாணத்தில் எனக்கு இஷ்டமே இல்லை. நானும் எம்டி பொண்ணும், அதான் என்னோட ஒய்ஃப், ஃப்ரெண்ட்லியாக தான் பழகிட்டு இருந்தோம். அப்புறம் என்னோட திறமை, புத்திசாலித்தனம் எம்டிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவரே நேரில் வந்து என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டார். நானும் ஓகே சொல்லிட்டேன். That's all. இதுதான் என்னோட மேரேஜ் ஹிஸ்ட்ரி.
எது எப்படியோ நீயும் ஒரு கம்பெனிக்கு எம்டி ஆயிட்ட.
சேச்சே அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. You see, இந்த உறவை வச்சு பதவி வாங்குற ஆசையெல்லாம் எனக்கு கிடையாது. என்னோட புத்திசாலித்தனம், என்னோட திறமையை வச்சு அதுவா வந்தா ஓகே.
ஆமா ராகவா, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு ஃபோனில் சொன்னியே, என்ன விஷயம்?
ஆ அது வந்து ஒன்றும் இல்லை மகேஷ், ஒரு சின்ன ஆப்ளிகேஷன். அது உன்னால தான் முடியும், அதனால தான் உங்ககிட்ட வந்திருக்கேன்.
ஏய் கம் ஆன் ராகவா, நமக்குள்ள என்னடா ஃபார்மாலிட்டிஸ்? நான் என்ன பண்ணணும் அதை சொல்டா.
ஆ எனக்கு வேண்டப்பட்டவங்க சௌந்தர்யான்னு பேர். அவங்களுக்கு வேலை வாங்கி தரதா கமிட் பண்ணிட்டேன். அதான் உங்ககிட்ட.
ஏன் உங்க கம்பெனியில வேலை போட்டு தரலாமே?
இல்லைப்பா, எங்கள் கம்பெனியில் வேக்கன்சி எதுவும் இப்போ இல்லை. இருந்திருந்தா நானே வேலை போட்டு கொடுத்துருக்க மாட்டேனா? ஆ and one more thing, she is very intelligent and efficient. Accounts handle பண்ணுறதுல she is an expert, you see.
ஓகேடா ராகவா, நீயே அவங்களை இவ்வளோ சர்டிஃபை பண்ணிட்ட, அப்புறம் என்ன? ஜஸ்ட் ஒரு டூ டேஸ் டைம் கொடு, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஏதாவது பண்ணுறேன்.
தேங்க்யூடா, thank you very much.
Hey, you are always welcome டா.
Okay then, I'll make a move, right?
Okay டேய், அப்புறம் ஃப்ரீயாக இருக்கும்போது ஃபோன் பண்ணிட்டு வா, உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு.
ம் கண்டிப்பாக பண்ணுறேன்டா.
Yeah, don't worry, I will take care.
இந்த விஷயத்தை மறந்துடாத. Bye bye.
Bye bye.
இன்னைக்கு ஆஃபீஸ் போலியா?
இல்லடி, ஒரு டயர்டா இருந்தது, அதான் போல.
ஓ அப்படியா?
ஒரு நிமிஷம். ஹலோ
ஹலோ, சௌந்தர்யாவை கொஞ்சம் கூப்பிட்றீங்களா?
நீங்க யார் பேசுறது?
நான் ராகவன் பேசுகிறேன்.
ஓ, ஒரு நிமிஷம் இருங்க. இந்தா உனக்கு தாண்டி ஃபோனு.
யாரு?
ராகவன்.
ஹலோ
ஆ சௌந்தர்யா, நான் ராகவன் பேசுகிறேன்.
ராகவன், என்ன சர்ப்ரைஸா இருக்கு, ஃபோன் எல்லாம் பண்றீங்க?
நான் இப்போ சொல்ல போகிற விஷயத்தை கேட்டால் இன்னும் சர்ப்ரைஸாக இருக்கும்.
ஏற்கனவே உங்ககிட்ட இருந்த ஷாக்கான நியூஸ் எல்லாம் கேட்டாச்சு, இப்போ என்ன சர்ப்ரைசிங்கான news?
Soundarya please.
Okay okay, சரி சொல்லுங்க, என்ன சர்ப்ரைசிங்கான நியூஸ்?
இல்லை, என் ஃப்ரெண்டோட மல்டிநேஷ்னல் கம்பெனியில் உங்கள் வேலைக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் டூ த்ரீ டேஸில் ஜாயின் பண்ண வேண்டியிருக்கலாம்.
பரவாயில்லையே, எனக்கு வேலைக்கெல்லாம் சொல்லியிருக்கீங்க. Really it's surprising news for me.
யா
ஏன் ராகவன், நம்ம பழைய காதல மனசுல வச்சுக்கிட்டு வேலை வாங்கி கொடுக்குறீங்களா, இல்ல உங்க புது வாழ்க்கைக்கு நான் காரணங்கிறதுனால வேலை வாங்கி கொடுக்குறீங்களா? Okay Raghavan, anyway thanks. நான் இப்ப இருக்கிற சூழ்நிலையில எனக்கு இந்த வேலை அவசியம்தான்.
சௌந்தர்யா, இந்த வேலை மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சதுன்னா உங்களுக்கு சந்தோஷம் தானே? அதனால தான்.
பரவாயில்லையே, எனக்கு எது சந்தோஷங்கிறத நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்களே. Thank you Raghavan.
It's okay.
பூமா பூ, ஜாதி பூ, முல்லைப்பூ, பூமா பூ,
அம்மா, ஹலோ, உங்களை தான்.
பூமா பூ.
மல்லிப்பூ முழம் எவ்வளவு?
முழம் அஞ்சு ரூபாயா.
ஒரு நாலு முழம் கொடுங்க.
தரேன்யா. இந்தாங்கய்யா. ஜாதி பூ, முல்லைப்பூ, பூமா பூ.
என்ன மணி கல்யாணம் இவ்வளோ நாள் ஆகுது, ஹனிமூன் மாதிரி எங்கேயும் போலியா?
ராகவன் கூட அதான் சொன்னாரு. ஆனா எனக்கு அதுல அவ்வளவு இஷ்டம் இல்ல. எந்த விசேஷத்தையுமே வீட்டுல கொண்டாடுறது தான் எனக்கு பிடிக்கும். வேணா நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்களே, நான் அப்பா கிட்ட சொல்லி அரேஞ்ச் பண்ணி தரேன்.
என்ன ஆர்த்தி, ஜாலியா ஹனிமூன் போய் கொண்டாடிட்டு வரலாமா?
உத விழும். முதல்ல நல்லா படிச்சு ஜாப தேடுற வழியை பாருங்க, அதுக்கப்புறம் தான் எல்லாம்.
ம்
இவ எப்பவுமே அப்படிதான் மணி, கிழவி மாதிரி பேசிட்டு இருப்பா.
ஹாய் புருஷா.
ம் ஹாய். என்னடா கிளாஸுக்கு போல?
இல்லடா எனக்கு இன்னைக்கு லீவ்.
ம் இருந்தால் மட்டும். இந்தஸ்ரீ.
என்னது?
பார்த்தா தெரியலையா மணி, மல்லிகைப்பூ.
டேய்,
அப்போ ரோஜாங்களா?
இதை படிப்பில் காட்டு.
பரவாயில்லையே, இப்பதான் நீங்க தமிழ்நாட்டு கணவர் லிஸ்ட்லயே சேர்ந்திருக்கீங்க.
உனக்கு கிஃப்ட்னா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னல, அதான் டெய்லி ஒரு கிஃப்ட் கொடுத்து உன்னை அசத்தலான்னு பார்க்குறேன்.
Thank you. Aarthi, இந்தா நீ வச்சுக்கோ.
ஸ்ரீ,
இது வரேங்க, நான் வச்சு விடுறேன்.
ஆ மணி, உங்களுக்கு எது கஷ்டம், நான் வச்சு விட்டுறேன்.
அலையாத ஷியாம்.
ஆர்த்தி திரும்ப.
சும்மா இருக்கீங்களா?
அது சரி.
என்ன ராகவன்,
இதை பாரு ஸ்ரீ, பூ நான் உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். அதையும் ஊருக்குள்ள தானே பண்றேன்.
இப்ப நான் யாருக்கு கொடுத்துட்டேன்? நம்ம ஆர்த்தி தானே, அவன் அந்நிய மனுஷியா?
இந்த வியாக்கியானம் எல்லாம் எனக்கு தேவையில்லை. நான் உனக்காக வாங்கிட்டு வந்ததை அடுத்தவங்களுக்கு கொடுக்கறத என்னை இன்சல்ட் பண்ற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம இது நம்ம தனிப்பட்ட விருப்பத்துக்காக சந்தோஷத்துக்காக செய்யற விஷயம். அதையும் மற்றவங்களோட பகிர்ந்துக்கிட்டா சுவாரஸ்யமே இல்லாம போயிடும்.
ச்சே, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட இப்படி பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல ராகவன். ஒரு புடவை வாங்கி கொடுத்துட்டு அதை மட்டும் கடிக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. இது பூ தானே, இது கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்கு? அது மட்டும் இல்ல, பூ ஒரு பொண்ணு கொடுக்காம தலையில வச்சுக்க கூடாது, அது ஐதீகம்.
பூவை இப்படி கொடுங்க, கொடுங்க.
ஆர்த்தி,
உங்க அண்ணன் சொன்னது சரிதான். அஞ்சு ரூபாய் பூவா இருந்தாலும் அது புருஷனோட சம்பாத்தியத்துல வாங்கினதா இருக்கணும். அதுதான் ஒரு பொண்ணுக்கு பெருமை. இந்த சம்பவத்தை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு நீங்க முன்னேறுவீங்கன்னு நம்புறேன்.
ஹலோ.
அப்பா, நான் ராஜா பேசுகிறேன்.
ஆ சொல்லுப்பா, எப்படி இருக்க? வேலையெல்லாம் எப்போ முடியுறது?
அது இன்னும் டூ டேஸில் முடிஞ்சிரும்ப்பா.
அப்படியா, சரி சரி. வேற ஒன்றும் விஷயம் இல்லையா?
நான் ஷாப்பிங்காக கிளம்பிட்டு இருந்தேன். அம்மாவுக்கு ஏதாவது வேணா கேட்டு அதையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடலான்னு. அம்மா இருக்காங்களா?
அம்மா வீட்டில் இல்லையேப்பா, ஹாஸ்பிட்டல் போயிருக்கா.
ஹாஸ்பிட்டலுக்கா? அம்மாவுக்கு என்னாச்சு?
<laughs> உங்க அம்மாவுக்கு ஒன்றும் இல்லடா, அம்மா நன்னா அம்மி கலாட்டமே தான் இருக்கா. கோதை ஆயிடுச்சுட்டு செக்கப்புக்கு ஹாஸ்பிட்டல் போயிருக்கா.
செக்கப்கா? டாக்டர் அஞ்சலா கிளினிக்கா?
பின்ன வேற எங்க போவா? அங்கே தானே நீ ரெகுலராக செக்கப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்க.
சரிப்பா, நான் அப்புறம் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ஹலோ ஹலோ, ஹைதராபாத்லேருந்து தேங்காய் போட்ட அவல் வாங்கிட்டு வர சொல்லலான்னு இருந்தேன், அதுக்குள்ளே போனை வச்சுட்டான். அவசரம்.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம், உட்காருங்க.
Hello doctor.
வழக்கமா உங்க சன் தான் கூட்டிட்டு வருவார், இன்னைக்கு நீங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
அது ராஜா வேலை விஷயமா ஹைதராபாத் போயிருக்கான், அதான்.
ஓ, என்ன கோதை, மருந்து மாத்திரையெல்லாம் கரெக்டா சாப்பிட்டுட்டு இருக்கியா?
ம், வேலை வேலைக்கு கரெக்டா சாப்பிட்றேன். அப்படியே நான் மறந்தாலும் இவங்க விடுறதில்ல. மாட்டு பொண்ணுக்கு கசப்பு மருந்து கொடுத்து ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க.
அடி பாவி, விட்டா இத மாமியார் கொடுமைன்னு சொல்லி ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவா போல இருக்கே.
நீ போய் செக்கப்க்கு ரெடி பண்ண.
Okay doctor.
ரிப்போர்ட்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கியா?
ம்,
சரி வா, ஒன் மினிட்.
ஆ, போயிட்டு வா.
இதை வந்துடுறேம்மா.
டாக்டர், நான் ராஜாராம், ஹைதராபாத்ல இருந்து பேசுறேன். எங்க அம்மா கோதையை கூட்டிட்டு அங்க செக்கப்காக வந்துட்டு இருக்காங்களா? ப்ளீஸ் தயவு செஞ்சு கோதை சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்தையும் எங்க அம்மா கிட்ட சொல்லிட வேண்டாம். அவங்களால அதை தாங்கிக்க முடியாது. டாக்டர், கோதையோட பிரச்சனை எனக்கு தெரிஞ்சு நான் மட்டும் வேதனைப்படுறது போதும், வேற யாருக்கும் தெரிய வேண்டாம். ப்ளீஸ் என்னுடைய ஃபீலிங்ஸை நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஹலோ ஹலோ, ஏன் கட் பண்ணாங்க? ஒருவேளை அம்மாவும் கோதையும் எதிரில் உட்காந்துருப்பாங்களோ?
டாக்டர், கோதைக்கு ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, she is normal.
இல்ல, அவளுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு. என்கிட்ட நீங்க அதை மறைக்கிறீங்க.
உங்களுக்கு ஏன் திடீர்னு இப்படி ஒரு சந்தேகம்?
இப்போ ராஜா ஃபோன் பண்ணா, நாங்க இங்க வந்திருக்கிறது தெரிஞ்சு ஹைதராபாத்ல இருந்து அவசர அவசரமா பேசினா. நான் தான் அட்டன் பண்ணேன். உங்ககிட்ட பேசுறதா நினைச்சு அம்மா கிட்ட கோதைய பத்தி எந்த விஷயமும் சொல்லிடாதீங்கன்னு கெஞ்சினா. அதனாலதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. சொல்லுங்க டாக்டர், கோதைக்கு என்ன ஆச்சு?
நீங்க பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது. கோதைக்கு கர்ப்பப்பை கொஞ்சம் வீக்கா இருக்கு. அதுக்கான டேப்லெட்ஸ் எல்லாம் நான் கொடுத்துட்டு இருக்கேன். அவளும் அதை கரெக்டா சாப்பிட்டுட்டு இருக்கா. பிரசவம் நல்லபடியா முடியும், நீங்க கவலைப்படாம இருங்க.
இல்ல டாக்டர், இப்பவும் நீங்க எதையோ மறைக்கிறீங்க. கோதையை நினைச்சு தினம் தினம் வேதனைப்படுறேன்னு ராஜா சொல்றான். அப்போ ஏதோ பெருசா அவளுக்கு பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம். சொல்லுங்க டாக்டர், திடீர்னு அவளுக்கு ஏதாவது ஆயிட்டா என்னால அதை தாங்கிக்க முடியாது. இப்ப நீங்க உண்மையை சொல்லலைன்னா இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் நான் வேற டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி உண்மையை தெரிஞ்சுப்பேன்.
இனிமே நான் உங்ககிட்ட உண்மையை மறைக்கிறதுல அர்த்தம் இல்ல. கோதையோட கர்ப்பப்பை ரொம்ப வீக்கா இருக்கு. அதை சரி பண்றதுக்காக நான் எவ்வளவோ முயற்சி பண்றேன், முடியல. காலம் கைமீறி போனதுக்கு அப்புறம் யார் தான் என்ன செய்ய முடியும்? இந்த தலைப்பிரசவம் சுகமா பிரச்சனை இல்லாம முடியும்னு என்னால உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியாது. யாரையாவது ஒருத்தரை காப்பாத்துறதுக்கே நிறைய போராட வேண்டியிருக்கு. இதுல ரெண்டு பேரையும் காப்பாத்தணும்னா அது அந்த ஆண்டவன் கையில தான் இருக்கு.